பணக்கார பையன் பாகம் எட்டு. அருண் வேக வேகமாக ஓடி வந்தான். பாஸ் பாஸ் என்று கத்திக் கொண்டே வந்தான். என்ன அருண், ஏன் இப்படி அறக்க பறக்க ஓடி வர்ற? உங்களை காப்பாத்தின பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் பாஸ். அனுதானே என்று கேஷுவலாக கேட்டான் சந்தோஷ். அருண் அதிர்ச்சியாக பார்த்தான். இதை சொல்லதான் இப்படி ஓடி வந்தையா? இல்லை பாஸ், அதைவிட முக்கியமான விஷயம் இருக்கு என்றான். என்ன சொல்லு? அன்னைக்கு நடந்தது ஆக்சிடென்ட் இல்லை. உங்களை கொலை பண்ண மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. யாரு அருண் என்று கேட்டான் சந்தோஷ். அது வந்து என்று தயங்கினவனை என்ன அருண், ஏன் இப்படி யோசிக்கிற? பாஸ், அது உங்க மாமா தான் என்றான். அதிர்ந்து எழுந்து நின்றான் சந்தோஷ். என்ன சொல்ற நீ? ஏதோ தப்பான தகவல் சொல்ற அருண். இல்லை பாஸ், உங்களை ஆக்சிடென்ட் பண்ணின அந்த லாரி டிரைவரை போலீஸ் பிடிச்சு விசாரிச்சப்ப அவன் அடி தாங்க முடியாமல் உங்க மாமா பெயரை சொல்லியிருக்கான். மீதியை விசாரிச்சு முடிக்கங்காட்டியும் அவனை கொன்னுட்டாங்க என்றான். சந்தோஷ் இந்த விஷயம் உண்மையாக இருக்குமா இல்லையா என்று யோசிக்க தொடங்கியவனுக்கு தலைவலி வந்தது. சரி நீ போ அருண், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்றான். அருண் போனதும் சந்தோஷ் மாமா ஏன் இப்படி செய்தார்? என்மேல் பாசமாக இருப்பவர் அவர்தானே, அப்புறம் ஏன் அப்படி செய்தார் என்று யோசித்தவனுக்கு மீண்டும் தலைவலி வரவும் மாத்திரை எடுத்து போட்டான். அதன்பின் சந்தோஷுக்கு தலைவலி குறைந்து விட்டது. அப்போது அனு வந்தாள். சார் என்று அழைத்தாள். அப்போ சந்தோஷ் சுவரில் சாய்ந்து நின்று கொண்டிருந்தான். அதை ரசித்தபடியே நின்றான் அனு அனு. சந்தோஷ் அனு அருகில் வந்தான். என்ன அனு, சைட் அடிச்சு முடிஞ்சதா? இன்னும் இல்லையா? எத்தனை மார்க் போடலாம் என்று கேட்டான். அனுவுக்கு வாய் அடங்காமல் தொண்ணூற்றி ஒன்பது மார்க் போடலாம் என்றாள். அவன் அனு அருகில் நெருங்கி வரவும் அனுவுக்கு உடல் நடுக்கம் எடுத்தது. சந்தோஷ் அனு பக்கத்தில் மிக நெருக்கமாக வரவும் அவளுக்கு என்னமோ நடக்கப் போகிறது என்று நினைத்து கண்களை மூடிக்கொண்டாள். சந்தோஷ் அனுவை அணைத்தபடி டிராவில் இருந்த வளையலை எடுத்தான். ஐயோ, நான் தான் அவரை காப்பாத்தினேன் என்று கண்டுபிடித்து விட்டார் போலவே என்று நினைத்தவளை என்ன அனு என்று அவள் கையை பிடித்து தன் வசம் இழுத்தான். சார், யாரோ வருகிற மாதிரி இருக்கே என்றாள். சந்தோஷ் திரும்பி பார்க்க இதுதான் வாய்ப்பு என்று அனு தன் அறைக்கு ஓடிவிட்டாள். மூச்சு வாங்க தன் அறையில் அமர்ந்து இருந்தவளை ஏண்டி இப்படி மூச்சு வாங்குற என்றாள் மகி. அது ஒன்றுமில்லை என்று மழுப்பலாக பதில் சொன்னான். அப்போது அருண் அங்கு வந்து குட்டச்சி பேபி என்று கொஞ்சலாக அழைத்து கொண்டு வந்தான். ஏ நெட்டக்கொக்கு, ஏன் இங்கே வந்த? நல்லா திட்ட வேண்டியது, இப்போ வந்து கொஞ்ச வேண்டியது என்று கூறினான். சாரி பேபி, ஏதோ டென்ஷனில் சொல்லிவிட்டேன் என்றாள். சந்தோஷ் மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொன்னான். மீட்டிங் ஹாலில் எல்லாரும் சந்தோஷுக்காக காத்திருந்தார்கள்.
மீட்டிங் ஹாலில் நுழைந்தான் சந்தோஷ். எல்லாரும் நல்லா வேலை பார்த்து இருக்கீங்க, அதனால தான் ப்ராஜெக்ட் சீக்கிரமாக முடிக்க முடிந்தது. அதனால் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லி உங்களுக்கு சம்பளம் கூட தர சொல்கிறேன் என்று மீட்டிங் முடித்தான். எல்லாரும் சென்ற பின் அனுவை அழைத்த சந்தோஷ், நாளைக்கு என் கூட ஒரு பார்ட்டி இருக்கு, நீயும் என் கூட வரணும் என்றான். இல்லை சார், என்னால் வர முடியாது என்றாள். ஏன் எங்கள் கூடலாம் வரக்கூடாதா என்றான் கோபமாக. மீண்டும் சந்தோஷை கோபப்படுத்தக்கூடாது என்று நினைத்தவள் சரி வாரேன் என்றாள். அவன் ஒரு கிஃப்டை கொடுத்தான். இதை தான் நாளைக்கு நீ போட்டு வரணும் என்று சொல்லி கொடுத்தான். மறுநாள் காலை அனு சந்தோஷ் கூட பார்ட்டி போக ரெடியாகிவிட்டாள். மகி அனுவிடம், அனு இது உனக்கு தேவையா? நீ இந்த மாதிரி பார்ட்டியெல்லாம் கலந்து கொண்டது இல்லை, பார்த்து பத்திரமா இரு, சந்தோஷ் சார் கூடவே இரு என்று சொல்லி அனு அனுப்பி வைத்தாள். சந்தோஷ் காரை கொண்டு வந்து நிறுத்தியதும் அனு காரில் ஏறினாள். சந்தோஷ் காரை எடுக்கவே மறந்து போய் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த அனு, சார் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஏன் கார் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க என்றாள். அப்போதுதான் சுயநினைவுக்கு வந்தான் சந்தோஷ். சி, இப்படியா ஒரு பொண்ணை பார்ப்பாங்க, அவ என்ன நினைப்பா, பெண்ணை பார்க்காதவன் போல என்று நினைத்து கொள்வான் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான் சந்தோஷ். சந்தோஷுக்கு அனுவின் அருகாமை ஏதோ செய்தது. தன்னையும் மீறி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று பாட்டு போட்டான். அதிலேயும் ஒரே லவ் சாங் தான். இருவரும் பார்ட்டி ஹால் வந்ததும் காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே சென்றார்கள். அங்கு சென்றதும் அனைவரும் கண்களும் அனு மேலே இருந்தது. அனுவுக்கு இந்த இடத்தில் நிற்க பிடிக்கவில்லை. அங்கு வந்த சந்தோஷ் மாமா, என்ன சந்தோஷ் இது எத்தனை நாளைக்கு என்று கேட்டு கொண்டு வந்தார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க என்றான். சந்தோஷ் மாமாவின் கண்கள் அனு மேலே இருந்தது. அங்கு எல்லாருக்கும் ட்ரிங்க்ஸ் கொடுக்க கொடுத்தார்கள். சந்தோஷ் அதை எடுத்துக்கொண்டு அனுவுக்கு ஒரு ஜூஸ் கொண்டு வர சொன்னான். அங்கு வந்தவர்கள் அனைவரும் அனுவை நெருங்கி வர அனு பயத்தில் சந்தோஷை பிடித்து கொண்டாள். சந்தோஷுக்கு ஒரு ஹால் வரவும் அனு இரு வாரேன் என்று விலகிச் சென்றான். சிறிது நேரத்தில் ஜூஸ் வந்தது. அதை வாங்கி குடித்த அனுவுக்கு தலை சுற்றியது. அப்படியே சேரில் அமர்ந்தவள் ரெஸ்ட் ரூம் போய் முகம் கழுவி வரலாம் என்று எழுந்து சென்றாள். அவளால் நடக்கக்கூட முடியவில்லை. எப்படியோ ரெஸ்ட் ரூம் வந்து சேர்ந்தாள். அவள் பின்னாடியே வந்தார் சந்தோஷின் மாமா. அவள் அருகில் வந்தவர், ஏன் சந்தோஷ் கிட்ட மட்டும்தான் போவியா, என் கூட ஒரு நாள் இருக்க மாட்டியா என்று அசிங்கமாக பேசினார். அனுவால் நிற்கக்கூட முடியாமல் கீழே சரிந்தாள். சந்தோஷ் மாமா அவளை நெருங்கி போகையில் அனு சந்தோஷ் சந்தோஷ் என்று முணங்கிக் கொண்டே இருந்தாள். அப்போது சந்தோஷ் அங்கு வந்தான். என்ன மாமா பண்றீங்க, அவ எனக்கு சொந்தமானவள் என்று அவனை பிடித்து தள்ளிவிட்டான். என்ன சந்தோஷ், நீ ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிற, நீ ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ண மாதிரி நடித்து ஏமாற்றியவன் தானே, இவளையும் அப்படித்தானே ஏமாற்ற போறா, அப்புறம் ஏன் என்னை தடுக்கிறாய் என்றான். மாமா, ஏற்கனவே நீங்கள் தான் என்னை ஆக்சிடென்ட் பண்ணி கொல்ல பார்த்தீங்கன்னு நானே செம்ம கோபத்தில் இருக்கேன் என்றான். ஆமாடா, நான் தான் உன்னை கொல்ல திட்டம் போட்டேன், ஆனால் நீ தான் பிழைச்சிக்கிட்டியே என்று கூறியதை கேட்டு அதிர்ந்து போய் நின்றான்.
ஏன் இப்படி பண்ணினீங்க என்று அடிக்க போனவனை கையை எடுடா அனாதை நாயே என்றார் அவனின் மாமா. அவர் என்ன சொல்கிறார் என்று புரியாமல் விழித்தான் சந்தோஷ். பிறகு அனுவை போய் தட்டி எழுப்பினான் சந்தோஷ். அவள் கண் விழித்ததும் சந்தோஷை பார்த்து கண் கலங்கினாள். நீங்கள் வராமல் இருந்தால் என்ன ஆகியிருக்கும் என் நிலைமை என்றாள். நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அனு. நீ ஜூஸ் குடித்தது ஒரு மாதிரி ஆனதும் நீ இங்கு வந்ததும் உனக்கு ஏதோ பிரச்சனை என்று எனக்கு புரிந்தது. ஆனால் முக்கியமான ஆள் ஒருவர் என்கிட்ட பேசிக்கிட்டே என்னை விடலை. அதான் அவரை சமாளித்து வர லேட் ஆச்சு. அனு அழுதா நான் தான் இருக்கேன் இல்லை என்று அவளை கட்டி அணைத்து கொண்டான். ஆனாலும் அனு அழுது கொண்டே இருந்தாள். அனு அழாத, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உன்னை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க கூடாது. சரி வா, நாம இங்கே இருக்க வேண்டாம், கிளம்பலாம் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றான் சந்தோஷ். காரில் செல்லும்போது அனு சார் வாங்க நம்ம பீச் போயிட்டு வரலாம் என்றாள். சரி என்று அந்த இரவிலும் பீச் போனார்கள். அங்கு ஆள் நடமாட்டமே இல்லை. இவர்கள் இருவர் மட்டும்தான். சந்தோஷ் பேச்சை ஆரம்பித்தான். அனு, என் மாமா சொன்னதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டான். அது உண்மை இல்லை. அது அவர் உங்க மேல் வீண் பழி சுமத்துறார் என்றாள். இல்லை அனு, அவர் சொல்வது எல்லாம் உண்மைதான். நான் தாரான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் மாதிரி நடித்து ஏமாற்றி விட்டேன். அதனால் தான் எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி அதனால் தான் நான் என் ஆண்மையை இழந்து எந்த பொண்ணையும் காதலிக்கவோ இல்லை கல்யாணம் பண்ணவோ ஒரு குழந்தைக்கு அப்பாவாகவோ முடியாத நிலையில் நான் இருக்கேன் என்று கூறி அழுதான் சந்தோஷ். சரி விடுங்க, அதான் நீங்கள் செய்த தப்பை உணர்ந்து திருந்திட்டீங்களே, அதனால ஒன்றுமில்லை. I love you Santhosh. நான் உங்கள் கூட லைஃப் லாங் இருப்பேன். உங்களுக்கு கிடைக்காத மொத்த அன்பையும் நான் உங்களுக்கு தருவேன் என்றாள். I love you so much Anu. நீ என்னை பற்றி தெரிந்து கொண்டதுக்கு அப்புறம் என்னை ஏற்றுக்கொள்வாயா என்று நான் நினைக்கவே இல்லை என்று அனுவின் உதட்டில் முத்தமிட்டு அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். அவனின் அணைப்பு அனுவுக்கு வெட்கத்தை வர செய்தது. சந்தோஷ் தன் மனதில் உள்ள எல்லா பாரத்தையும் அணுகிட்ட சொல்லிவிட்ட நிம்மதியில் நன்றாக தூங்கி போனான் அனு மடியில் தலை வைத்து. தன்னை பற்றி தெரிந்தால் என்னை விட்டு போகாமல் இருப்பீர்களா சந்தோஷ் என்று அனு தன் மனதில் பேசிக்கொண்டாள். அதை நினைக்கும் போதே அனு கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அந்த கண்ணீர் துளிகள் சந்தோஷ் மேல் விழுந்தது. உடனே சந்தோஷ் எழுந்து விட்டான். என்ன அனு, ரொம்ப நேரம் தூங்கி விட்டேனா? கால் வலிக்கிறதா என்றான். இல்லை, காத்துல என் கண் கலங்குது என்று கூறினாள். சரி வா, மகி உனக்காக காத்து கொண்டு இருப்பாள் என்று கூறி இருவரும் கிளம்பிவிட்டனர். அனு இறங்கும் இடம் வந்ததும் இறங்கி போனவளை கூப்பிட்டு அனு, நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்று சொல்லிவிட்டு சென்றான். காலையில் எழுந்து அனு மகி இருவரும் ஒன்றாக ஆபீஸ் கிளம்பி போனார்கள். ஆபீஸ் மொத்தமும் பரபரப்பாக இருந்தது. அனுவும் மகியும் திருத்திருவென விழித்தார்கள். யாரிடம் கேட்கலாம் என்று யோசித்து கொண்டு இருக்கும்போதே அருண் வந்தான். ஏய் நெட்டுக்கோக்கு, என்ன ஆபீஸ் இவ்வளவு பரபரப்பாக இருக்கே, எதுவும் விசேஷமா என்று கேட்டான்.
கம்பெனியோட முதலாளி வராங்களாம். ஓ அப்படியா, பெரிய முதலாளியா என்று கேட்டாள். இல்லை சின்ன முதலாளி. ஓ அவருடைய பையனா? ஆமா என்றான். ஆமா அவர் எப்படி இருப்பார், ரொம்ப அழகா இருப்பாரா என்றாள் மகி. அதை கேட்ட அருணுக்கு கோபம் வந்துவிட்டது. இங்கே ஒருத்தன் உன் பின்னாடியே சுத்துறேன், என்னை விட்டு அவரை பற்றி விசாரிக்கிறியா என்று நினைத்தவன் முகம் வாடிப்போனது. மகி விடுடி பாவம் அவர் முகம் வாடி போச்சு பாரேன் என்றாள் அனு. இருக்கட்டும், என்னை என்னென்ன ஓட்டுறான். அனைவரும் மீட்டிங் ஹால் வந்து சேர்ந்தனர். அருண் ஓடி வந்து சார் வந்துட்டாங்க, அனைவரும் அமைதியாக இருங்கள் என்று சொல்லி சென்றான். மீட்டிங் ஹாலில் நுழைந்த முதலாளியை கண்டு அனைவரும் அதிர்ந்து போய் நின்றார்கள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.